ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season 9 Tamil இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கட்டம் வந்துடுச்சு, முடிய போகுது. ஸோ இன்னும் வந்து 6 வாட்கள் எஞ்சியுள்ள 6 வாரங்கள், நாட்களில் 6 வாரங்கள் எஞ்சியுள்ள நிலையில் எப்படிலாம் கேம் மாறும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூணு டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாக்கடை பக்கம் போகாத அப்படின்ற மாதிரி பார்வதி, கமருதீன் மற்றும் கானானத்தோட முடிவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் FJ கேஸை எடுத்து நான் கண்டிப்பாக ஜெயிச்சு வெற்றி வாகை சூடுவேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஆதிரை சபதம் எடுத்திருக்காங்க. அடுத்து திவ்யாவும் பிரஜனும் லவ்வா, எதுக்கு Sandra பிரிஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு டீகோடு, அதை பற்றி நான் வந்து பேச போகிறோம். ஸோ டோட்டலாக வந்து 3 டாபிக், ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா சாக்கடை பக்கம், அதாவது பார்வதி, கமருதீன் மற்றும் கானா வினோத் அவர்கள். ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அவள் வந்து ஒழுக்கமாக இருக்க மாதிரி நினச்சிக்கிட்டு அவள் ட்ரிகர் பண்ணி வார்த்தையை பிடிங்கி அவள் அப்படி தான் கேம் ஸ்கோர் பண்ணுறா, நீ பார்த்தியா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கமருதீன் சொல்கிறாப்புல, ஆமாம் அவள் இன்டென்ஷன் எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் அவளை பாராட்டுறேன் மாதிரி நான் போனோடனே அவள் வேணாம், நான் முதல் என்கிட்ட பேசுகிறேன் நான் சொன்னால் நமக்கு தான் சப்போர்ட் பண்ணுறான்னு சொல்லி வியானா சொன்னான். உடனே இப்போ பேசுங்கன்றான், உனக்கு சப்போர்ட் பண்ணால் நாங்கள் பேசணும், இல்லாட்டி வந்து தூக்கிட்டு போகணுமா போமா அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரையோடைய முகத்திரையை கிழிக்கிறான். அப்போ நம்ம பார்வதி சொல்கிறாங்க, எனக்கு நேரம் ஆகாது ஒரு நிமிஷம் வெளியே வர்றதுக்கு, அப்படிலாம் பண்ண முடியாது, ஆதிரை அந்த கேம் தான் ஆடிட்டு இருக்கா, அதனால நம்ம சிரிச்சுக்கிட்டே செய்யணும், ஜாலியாக இருக்கணும். வினோத்தனை உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்க, அந்த நக்கல் பண்ணுறதை மட்டும் விட்டுருங்க. அவங்ககிட்ட நீங்கள் பொறுமையாக அப்படியே ஹேண்டில் பண்ணுங்களேன். இப்போ நான் அரோரா எனக்கு வரும்போது அரோரா எப்படி பண்ணா நான் அப்படியே உட்காந்து ஹேண்டில் பண்ணல, அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுங்க, அதுதான் வந்து இந்த கேமுக்கு அடுத்த ப்ராசஸை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே காண வினோத் வந்து அப்படிதான்ப்பா, பட் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னாங்க. அப்படிதான் ஆகக்கூடாது, நீங்கள் அந்த ஒரு மனமை கன்னியூ, அதாவது பயங்கரமாக கன்னியூ பண்ணாமல் அதை நீங்கள் சொல்லுங்கள், டியூன் பண்ணுங்கள், செல்ஃப் டியூன் பண்ணிவிட்டு அதை வந்து கரெக்டாக நியூட்ரலைஸ் பண்ணி பக்காவாக நீங்கள் வந்து கேம் ஆடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு இன்புட் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து கொடுத்தாங்க. பயங்கர கோபத்தோடு இல்லாமல் சிரிச்சுக்கிட்டே செய்யுங்க அப்படிங்கிறது தான் வந்து இவங்க கொடுத்து சாக்கடை பக்கம் கிட்ட நம்ம போக வேண்டாம், அது சாக்கடை அப்படின்ற மாதிரி கமருதீன் அப்புறம் வந்து நம்ம பார்வதி மற்றும் காணாம முடிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் ஆதிரை, இந்த கேஸ் நான் தோத்துட்டேன், அதை பற்றி எனக்கு பிரச்சனையே கிடையாது, ஆனால் இன்னொரு கேஸை நான் கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன கேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா FJ எமோஷனலாக போட்டு என்னை போட்டு பயங்கரமாக பண்ணிட்டான், அதனால் நான் வந்து அதை ஜெயிக்கணும், அது வந்து வெளியே அவன் ஜெயிச்சிட்டான்னா எனக்கு தவறான உதாரணமாயிரும், அதனால் யார் லாயராக இருந்தாலும் நீ ஹெல்ப் பண்ணு திவ்யா, எனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடு, எனக்கு வந்து எப்படியாச்சும் பண்ணி கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீ நாளைக்கு பாருடி நம்ம ஆட்டை போடுற ருத்ர தாண்டவத்தை அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கேஸ் தான் நாளைக்கு எடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஆதிரை FJ case தான் உள்ளே அனுப்பியிருக்காங்க. இல்லாட்டி பார்வதி கமருதீன் அந்த மைக் இஷ்யூ எடுக்கிறாங்களான்னு தெரியல. ஏன்னா அது வந்து மெஜாரிட்டி ஆஃப் the இது வந்து போட்டிருந்தானுங்க. பட் அது கண்டென்ட் வேணும் இல்லை, தேர்ஸ்டே கண்டென்ட் வேணும். ஸோ நாளைக்கு ஃபுல்லாக அந்த FJ Aathirai கேஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ஆதிரை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. லைக் நான் வந்து இந்த கேஸை ஜெயிச்சு தான் ஆகணும், தவறான முன்னுதாரணம் ஆயிரும் அப்படின்ட்டு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். ஏன்னா அதான் உண்மை. அது உண்மை. ஸோ ஆதிரை அந்த இடத்துல அவங்க வந்து துரோகம் தான் அவங்களுக்கு நடந்திருக்கு. ஸோ அதனால் அவங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய மனநிலையும். ஸோ பார்ப்போம் அது வருதா அப்படி. நாளைக்கு என்ன கேஸ் சொல்கிறேன், நாளைக்கு எப்படியும் ஒரு 3 கேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி எல்லாம் சீக்கிரமாக தூங்குனதுனால காலைல வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஏர்லியராக டாஸ்க் ஒரு 9, 9:30க்கெலாம் முதல் செஷன் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இது ஒன்று. அடுத்து இந்த வியானா நைட் உட்காந்து திவ்யா கூட பேசி, திவ்யா அவளுடைய பாயிண்ட்டை பேசி, வியானா அவள் பாயிண்ட் தான் கரெக்டுன்னு பேசி, வினோத் வந்து அதுக்காக ரியாக்ஷன்ஸ் கொடுக்கலன்னு சொல்ல வரல. பட் இவங்க பேசுனது அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் இருக்குது. இவங்க அவங்களுடைய தவறை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா? திவ்யாவாக இருக்கட்டும் வியானாவாக இருக்கட்டும், நேற்று பேசுனதை சொல்லுங்க பார்ப்போம். அப்போ வியானா வந்து லைட்டாக கொஞ்சம் ஏற்றி விடுது. சாண்ட்ரா பார்த்தீங்களா, நம்ம வந்து டிஸ்கஷன் பண்ணும்போது நாங்கள் உட்காந்து ஃபுல் ஆஃப் நெகட்டிவிட்டியாக இருந்தாங்க. அவங்க ஏன் இப்படி இருக்காங்க, இப்போ நீங்கள் பாருங்கள் எப்படி ஆகிட்டீங்கன்ட்டு, நீங்கள் வெளியே வந்ததுனால இப்போ ஜாலியாக இருக்கீங்க, இப்போ நீங்கள் கோவப்பட்டாலும் பார்த்துக்கிட்டு அதுக்கு உடனே வந்து நீங்கள் ஜாலியாகிடுறீங்க. ப்ளஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா மாதிரி நெகட்டிவாக எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி லைட்டாக ஊசி ஏற்றுறா வாழைப்பழத்தில் நம்ம வியானா. உடனே திவ்யா கொஞ்சம் ஸ்மார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு அவங்க இருந்தாங்க அப்படின்னா தான் நான் இப்படி இருக்கணும் அப்படிலாம் கிடையாது, நான் எங்கே இருந்தாலும் சரி என்னுடைய பாயிண்ட்ஸ் நான் வந்து பாயிண்டாக பேசிடுவேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பாயிண்டாக தான் சொல்கிறாங்க. அதாவது நான் எங்கே இருந்தாலும் என்னுடைய குணத்தில் தான் நான் இருப்பேன், யார் பக்கம் இருந்தாலும் சாண்ட்ராவாக இருந்தாலும் சரி நீங்கள் இருந்தாலும் சரி என்னுடைய பாயிண்டில் தான் நான் நிற்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸோ அதனால் அந்த பாயிண்ட், அந்த பூ சுத்துதல் அப்படிங்கிறது வந்து வியானா கிட்ட வந்து செட் ஆகலை. இன்னொன்று, சாண்ட்ரா தான் திவ்யாவை டவுட் படுறாங்க, பிரஜன் கிட்ட ஏதோ பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி. ஏன்னா தப்பு பண்ணியிருக்க பிரஜன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? வெளியே போகும்போது என்ன தப்பு அப்படின்னா வெளியே வந்து கூட அவனுக்கு அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்ற மாதிரி வீடியோ போட்டிருக்காப்புல பிரஜன். ஆனால் இந்த திவ்யா வந்து அதை புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் சுத்தமாக பேசுறது இல்லை சாண்ட்ரா. எப்படி அப்படி வந்து கட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குல்ல. இன்னொரு பக்கம் எனக்கு ஆச்சரியமா இருக்கு திவ்யா பார்க்கும் பொழுது சாண்ட்ரா அப்படி எனக்கு வந்து எந்த இன்ஃப்ளூயன்ஸும் பண்ணுற மாதிரி தெரியல, நானும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆக மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன் சொல்கிறப்ப நமக்கு அதிசயமாக இருந்தது. ஏன்னா திவ்யா வந்து இந்த விஷயத்தில் நம்ம பாராட்டி தான் ஆகணும், பின்னாடி வந்து எதுவும் பேசுறது கிடையாது. இப்போ ஒருத்தவங்க வந்து நம்ம சண்டை போடுறோம் அப்படின்னா அவங்கள பற்றி எப்படி பின்னாடி பேசுவோம், ஆனால் இவங்க வந்து அதெல்லாம் பேசவே இல்லை. அது அவங்களுடைய இது, நான் என்னுடைய இதை நான் வந்து பார்க்கணும், நான் வந்து பேசணும். ஸோ கரெக்டாக தான் நான் வந்து எங்கேயும் ஆடிட்டு இருக்கேன், அவங்கள பற்றி இது பண்ணுறேன். அப்போது சாண்ட்ரா எதுக்கு அந்த டவுட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தெரில. பட் சாண்ட்ரா பற்றி இவங்க வந்து ஏதாவது உண்மையை உடைப்பாங்கன்னு பார்த்தா அவங்க வந்து பாராட்டுறாங்க. இது உண்மையிலேயே திவ்யா பிரஜனுக்கு லவ் இருக்கா அப்படின்றத தெரியல. சாண்ட்ரா தான் கன்ஃபார்ம் பண்ணணும். உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள், மீண்டும் சொல்லுங்கள்.